எல்லா சொந்தங்களும் வணக்கம். நான் உங்கள் கோவை மேஸ்திரி. இன்றைக்கி சென்ட்ரிங் அடிக்கிறோம். ஃபுல்லாக டோட்டலாகவே பரப்படிக்கிறோம். அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் இருக்குது. யாருக்கா சென்ட்ரிங்கு வீடு கட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக. வாங்க வீடியோ போவோம்.
எல்லா சொந்தங்களும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே இன்றைக்கி வந்து சென்ட்ரிங் அடிக்க சொல்லியிருக்கிறேன். அதுக்கு உண்டா ரெண்டாம் பலகை, அதுக்குன்னு சைடு பலகை எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி ஓரளவுக்கு ரெடியாகும். நாளைந்து கம்ப்ளீட்டாக வந்து இன்னும் பண்ண சொல்லியிருக்கிறேன். எல்லாமே கம்ப்ளீட்டாக வேலை முடிஞ்சிடும். சென்ட்ரிங் அடிச்சேன்னா அதுக்கப்புறம் காங்கிரீட்டு அதோட ஃபுல்லாக டீட்டெயில் போட்டுறேன். யாருக்காச்சும் வீடு கட்டுறவங்க இருந்தால் உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். கோயம்புத்தூரில் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணிகிட்ருக்கேன். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா hollow block, A C C block, இன்டர் block, அப்புறம் செங்கல், அப்புறம் ஃப்ளையாஸு, எல்லா கல்லுமே கட்டி கொடுத்து கட்டி கொடுத்துட்ருக்குறோம். மெட்டீரியல் கான்டாக்ட் பண்ணிகிட்ருக்கேன், லேபர் கான்டாக்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். நீங்கள் எந்த ஒர்க் கொடுத்தாலும் நோ ப்ராப்ளம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீட்டாக கம்மியாக எந்த அளவுக்கு கம்மியாக வேணுமோ அந்த அளவுக்கு கம்மியாக பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நம்ம எல்லா ஒர்க்குமே சேர்த்து பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ லேபர் கான்ட்ராக்ட்னா உங்களுக்கு வந்து கட்டடம், centering, electric, plumbing, painting, tile work வரைக்கும் பண்ணிகிட்ருக்குறோம் லேபர் கான்ட்ராக்டு. இதே வந்து மெட்டீரியல் கான்ட்ராக்ட்னா ஃபுல் மெட்டீரியலோடு எல்லாமே டோட்டலாக எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறேன். நீ நீங்கள் எதுவுமே வாங்க வேண்டாம், எல்லாமே நானே பண்ணி கொடுத்துருவேன். கையில் சாவி கொடுத்துருவேன்.